வாழ்ந்து காட்டுவோம் 3.0 திட்டத்தை 120 வட்டாரங்களில் 1000 கோடி ரூபாயில் செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
சட்டப்பேரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்துக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி பதிலுரை அளித்து புதிய அறிவிப்புகளையும் வெளியிட்டார். அதில் வறுமை ஒழிப்பு திட்டம் மற்றும் ஊரக கடன்கள் துறை சார்பில் 12 புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. ஏழைகள் மீது சிறப்பு கவனம் செலுத்தும் வகையில் வாழ்ந்து காட்டுவோம் 3.0 திட்டத்தை 120 வட்டாரங்களில் 1000 கோடி ரூபாயில் செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கூறிய அவர், மகளிர் சுய உதவி குழுக்களின் உற்பத்தி பொருட்கள் 400 கோடி ரூபாய் அளவில் விற்பனை செய்வது உறுதி செய்யப்படும் என அறிவித்தார்.
நடப்பாண்டில் மேலும் 120 வட்டாரங்கள் 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உலக வங்கியுடன் இணைந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் 3.0 துவங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். 42,000 கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் சுய வேலைவாய்ப்புடன் கூடிய திறன் பயிற்சி 66 கோடி ரூபாய் செலவில் வழங்கப்படும். பழங்குடியினர், முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கையர் உள்ளிட்ட 2500 சிறப்பு சுய உதவிக் குழுக்களுக்கு நடப்பாண்டில் 25 கோடி ரூபாய் வாழ்வாதார நிதியாக வழங்கப்படும். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஷெல் மற்றும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்கள் பங்களிப்புடன் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மற்றும் AI artificial intelligence சார்ந்த பயிற்சிகள் வழங்க உயர் திறன் மையங்கள் நிறுவப்படும்.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் வெளியிடப்பட்ட புதிய அறிவிப்பில் 24 நாடுகள் கலந்து கொள்ளும் ஜூனியர் ஆடவர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டிகள் சென்னை மற்றும் மதுரையில் 55 கோடி ரூபாய் செலவில் நடத்தப்படும் என தெரிவித்தார். திருவள்ளூர், திருவண்ணாமலை, தஞ்சாவூர், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் 5 பாரா விளையாட்டு மைதானங்கள் 7.5 கோடி ரூபாயில் அமைக்கப்படும் என தெரிவித்தார்.
மாநில மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் பங்கேற்கும் போது ஏற்படும் விபத்துகளினால், இது நீண்ட நாள் கோரிக்கை, விபத்துகளினால் உண்டாகும் உடற்காயங்கள் மற்றும் உயிரிழப்பினை ஈடு செய்வது வகையில் 25,000 விளையாட்டு வீரர்களுக்கு வீராங்கனைகளுக்கு காப்பீடு திட்டம், மெடிக்கல் இன்சூரன்ஸ் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். சேலம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் சர்வதேச தரத்தில் 8 தடங்கள் கொண்ட செயற்கை தடகள ஓடுபாதையுடன் இயற்கை கால்பந்து புல்தரை மைதானம் ரூபாய் 25 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும். சர்வதேச மற்றும் தேசிய அளவில் வெற்றி பெற்ற மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுடைய கோரிக்கையை ஏற்று சென்னையில் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கான விளையாட்டு விடுதி ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா அமைக்கப்படும்.
மேலும் 100 மாவட்ட அளவிலான வேலைவாய்ப்பு முகாம்கள் மற்றும் இளைஞர் திறன் திருவிழாக்கள் நடத்தப்படும் என்றும் 100 சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்த 100 மின் ஆட்டோக்கள் வழங்கப்படும் எனவும் துணை முதலமைச்சர் உதயநிதி அறிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.